வணக்கம், முனைவர் கி.ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் திருஞான சம்பந்தர் எழுதிய தேவாரத்திலிருந்து திருநீற்று பதிகம் பார்க்க போகிறோம். திருநீற்று பதிகத்தில் மொத்தம் பதினோரு பாடல்கள் இருக்குது. அதில் முதல் ஐந்து பாடல்களை மட்டும் விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திருநீற்று பதிகம் எதற்காக பாடப்பட்டது அப்படின்னா, பின்னணியில் ஒரு கதை உண்டு. மதுரையை ஆண்ட மன்னன் கூன் பாண்டியன்னு சொல்லுவாங்க. அந்த அரசனுக்கு ஒரு சமயம் உடல் முழுவதும் வெப்பு நோய் ஏற்பட்டு விட்டது. வெப்பு நோய் அப்படிங்கிறது இந்த உடம்புல கொப்புளங்கள் வரும் இல்லையா, அம்மை நோய், அந்த மாதிரி ஒரு நோய் ஏற்பட்டுருச்சு. அந்த நோயை தீர்ப்பதற்காக திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வர்றார். அந்த மதுரைக்கு வந்த அந்த திருஞான சம்பந்தர் அந்த கூன் பாண்டியனுடைய அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த அந்த வெப்பு நோய் போகிறதுக்காக சிவபெருமானை நினச்சி திருநீற்றை அவர் மேலே போடுறார். அந்த திருநீரானது எப்படி அந்த அவருடைய நோயை போக்குது அப்படிங்கிறது தான் செய்தி. அந்த திருநீற்றுக்கான சிறப்புகள் என்னென்ன, அந்த திருநீற்றினுடைய பெருமைகள் என்னென்ன, அதையெல்லாம் சொல்லக்கூடிய வகையில் திருஞான சம்பந்தர் வந்து இந்த பதிகத்தை பாடியிருக்கிறார். இந்த பதிகத்தை பாடி பாடி இந்த பதிகத்தை அப்படியே பாட பாட ஒவ்வொரு பாட்டாக பாட பாட அப்படியே அவர் மேலே அப்படியே திருநீர் பூச பூச அப்படியே அந்த கூன் பாண்டியனுடைய அந்த வெப்பு நோய் நீங்கியதாக சொல்லுவாங்க. அந்த வகையில் பாடப்பட்டதான் இந்த திருநீற்று பதிகம். இது வந்து திரு ஆலவாய் அப்படிங்கிற அந்த ஒரு தலத்தை வச்சு சொல்லக்கூடிய திரு ஆலவாய் அப்படிங்கிறது மதுரை. அந்த மதுரையில் இருக்கக்கூடிய அந்த சிவனைத்தான் திரு ஆலவாயன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சிவபெருமானை நினச்சி அந்த திருநீற்றை திருஞான சம்பந்தர் என்ன பண்ணுறாரு, அந்த அந்த கூன் பாண்டியனுக்கு பூசுறார். அப்படி அந்த பூசும்போது அவருடைய அந்த வெப்பு நோய் என்று சொல்லக்கூடிய அந்த அம்மை நோய் படிப்படியாக குணமாகுது. அதை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த பதிகம். அப்புறம் இதுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. இன்றைக்கும் நோய் வந்தவர்கள், அந்த உடம்புக்கு முடியாதவங்க இந்த பதிகத்தை பாடினாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் நோய் தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த வகையிலையும் இந்த திருநீற்று பதிகத்தை இன்றைக்கும் சில பேர் பாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி நாம் இதில் இருக்கக்கூடிய முதல் ஐந்து பாடல்களை மட்டும் பார்க்க போகிறோம். இந்த திருநீற்று பதிகம் முழுக்க முழுக்கவே அந்த திருநீருன்னு சொல்லுவோம் இல்லையா, விபூதி, அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இப்போ முதல் பாடலை பார்க்கலாம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமைபங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. சரி, இப்போ இதை கடைசியிலேருந்து பார்த்துட்டு வரலாம். செந்துவர்வாய் உமைபங்கன். செந்துவர் அப்படின்னா சிவந்த பவளம். செந்துனா செந்த் அப்படின்னா சிவப்புன்னு அர்த்தம், துவர் அப்படின்னா பவளம்னு அர்த்தம். சிவந்த பவளம் போல வாய், சிறந்த பவளம் போல் வாயுடையவர் யாரு அப்படின்னா உமை. உமை என்றால் அந்த சிவனுடைய மனைவியான பார்வதி தேவி.
அந்த பார்வதி தேவி பார்வதி தேவி சிவனுக்கு ஒரு பங்காக இருக்கிறாங்க. அந்த அர்த்தநாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானைத்தான் திரு ஆலவாயன்னு சொல்கிறாங்க. அதாவது சிவந்த பவளம் போன்ற வாயுடைய உமை பங்கனாக இருக்கக்கூடிய அந்த திருவாலவாயன் இருக்கக்கூடிய அந்த மதுரையம்பதியில் அந்த அந்த திருவாலவாயனை நினச்சி பூசக்கூடிய அந்த திருநீரானது எப்படிப்பட்டது அப்படின்னா மந்திரமாவது நீர். அது வந்து மந்திரம் மாதிரி நினைக்கிறவங்களை காக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாரு பாருங்களேன், வானவர் மேலது நீர். வானவர் அப்படின்னா அந்த சிவலோகத்தில் இருக்கக்கூடியவங்க, தேவர்கள், அவங்கெல்லாம் தங்களுடைய மேலது, மேலதெல்லாம் தங்களுடைய மேனி மேலே பூசிக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பு பொருந்தியது. அதற்கு அடுத்தபடியாக சுந்தரமாவது நீர். சுந்தரம்னா அழகு, அந்த அழகை தரக்கூடியதாக இந்த திருநீர் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்க, துதிக்கப்படுவது நீர். அதாவது எல்லா நூல்கள்லையும் புகழப்படக்கூடியது, எல்லாராலையும் போற்றப்படக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த திருநீருன்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்தது தந்திரமாவது நீர். தந்திரம் அப்படின்னா ஆகமங்கள், அந்த ஆகமத்தில் புகழ்ந்து சொல்லக்கூடியது. அதாவது என்ன அப்படின்னா நம்ம இறைவனை அடையக்கூடிய வழிகளில் எது சிறந்த வழியோ அதைத்தான் அந்த ஆகமம் சொல்லும், அதை சொல்லக்கூடியது அந்த திருநீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சமயத்தில் உள்ளது நீர். சமயம் அப்படிங்கிறது சைவ சமயம், அந்த சமய சைவ சமயத்தில் இருக்கக்கூடியதாக அந்த திருநீர் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியதான் இந்த திருநீர் அப்படிங்கிற மாதிரி இந்த முதல் பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்தது இரண்டாவது பாடல் பாருங்களேன். வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீதப்புணல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. இந்த இடத்துல சீதப்புணல், சீதம் என்றால் குளிர்ச்சி, புனல்னா தண்ணி, குளிர்ச்சியான நீர் வயல்ல சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த திரு ஆலவாயன், அந்த சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த மதுரையில் இருக்கக்கூடிய அந்த திருநீரானது வேதத்தில் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வேதங்கள்ல எல்லாம் புகழ்ந்து ஓதப்படக்கூடியதாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. வெந்துயர் தீர்ப்பது நீர், நமக்கு ஏற்படக்கூடிய வெந்துயர் அதாவது கொடுமையான துயர்கள் அதையெல்லாம் போக்கக்கூடியதுன்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா போதம் தருவது, போதம்னா அறிவு, ஞானம், அந்த சிவ ஞானத்தை தரக்கூடியதாக அந்த திருநீர் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியா புண்மை தவிர்ப்பது நீர், புண்மைனா அறியாமை, அந்த அறியாமையை போக்கக்கூடியதாகவும் இந்த திருநீர் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஓதத் தகுவது நீர், எல்லாரும் ஓதுவது, எல்லாரும் படிக்கக்கூடிய அளவுக்கு புகழ்ந்து போற்றக்கூடிய அளவிற்கு சிறப்புடையதாக இருக்கக்கூடியது இந்த திருநீர். உண்மையில் உள்ளது நீர், இந்த உலகத்தில் உண்மையாக நிலைச்சி இருக்கக்கூடியது அந்த திருநீர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டாவது பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பாடல் பாருங்களேன். முத்தி தருவது நீர்.
முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். அந்த திரு ஆலவாயன் திருநீரானது மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய திருநீரானது, அதுதான் திரு ஆலவாயன் திருநீருன்னு சொல்கிறாங்க. முத்தி தருவதாக இருக்கிறது. முத்தி அப்படின்னா வீடு பேருன்னு சொல்கிறோம் இல்லையா, மோட்சம், அதை தரக்கூடியதாக இருக்கிறது. முனிவர் அணிவது நீர், முனிவர்களால் அந்த அணிந்து கொள்ளக்கூடியது, பூசிக்கொள்ளக்கூடியது நீர். சத்தியமாவது நீர், சத்தியம்னா நிலையாக எப்பொழுதும் இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடியது திருநீருன்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா தக்கோர் புகழ்வது நீர். தக்கோர்னா தகுதி வாய்ந்தவர்கள், தகுதி வாய்ந்தவர்களால் எல்லாராலையும் புகழப்படக்கூடியதாக இந்த திருநீர் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியா பத்தி தருவது நீர். பத்தினா பக்தி, அந்த இறைவனிடத்துல பக்தியை உருவாக்கக்கூடியது, விளைவிக்கக்கூடியது இந்த திருநீருன்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா பறவை இனியது நீர். பறவை அப்படின்னா வாழ்த்த, பாடி பறவை, அந்த பாடி வாழ்த்துவதற்கு இனியதுன்னு சொல்றாங்க. அதற்கடுத்தபடியாக சித்தி தருவது நீர். சித்தி அப்படிங்கிறது அந்த சித்தர்கள் சொல்லக்கூடிய அந்த எண் வகை சித்திகள், அனிமா, மகிமா, கரிமா, லகிமான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான எட்டு வகையான ஆற்றலை தான் சித்திகள்னு சொல்லுவாங்க, எண் வகை சித்திகள்னு சொல்லுவாங்க. அந்த அந்த எட்டு வகையான அந்த ஆற்றலையும் சக்தியும் தரக்கூடியதாக இந்த திருநீரானது விளங்குகிறது அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்த பாடல் பாருங்க, நாலாவது பாடல். காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. திரு ஆலவாயன் அப்படின்னா சிவபெருமான், மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவபெருமான். அப்படிப்பட்ட அந்த திரு ஆலவாயனுடைய திருநீரு காண இனியதாக இருக்கிறது. அதாவது காண இனியதுன்னு அர்த்தம், அந்த திருநீர் யாரெல்லாம் பூசுறாங்களோ அவங்களுக்கு, பார்க்குறவங்களுக்கு அந்த கண்களுக்கு இனிமையை தரக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் காண, காணனா பார்க்க, பார்க்க இனிமையுடையதாக இந்த திருநீர் இருக்கிறது. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க, கவினை தருவது நீர். கவின் அப்படின்னா அழகு, அந்த திருநீர் பூசிக்கும் போது அழகை தரக்கூடியதாக இருக்கிறது. பேணி அணிபவர்க்கெல்லாம், பேணினா விரும்பின்னு அர்த்தம், விரும்பி யாரெல்லாம் அணிந்து கொள்கிறார்களோ, யார் பூசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பெருமை கொடுப்பதாக இந்த திருநீர் இருக்கிறது. அதுதான் பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பாருங்களேன், மானம் தகைவது நீர். மானம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த நகரம் போட்டால் இறப்புன்னு அர்த்தம். அந்த இறப்பை தகைவது, தகைவதுனா தடுப்பது, இறப்பு ஏற்படாமல் அந்த இள வயதிலேயே இறப்பு ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் உடையதாக இந்த திருநீர் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக மதியை தருவது நீர். மதி என்றால் அறிவு, நமக்கு அந்த இயல்பான அந்த அறிவை தரக்கூடியதாக இந்த திருநீர் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக சேணம் தருவது நீர். சேணம் அப்படின்னா உயர்வு, நமக்கெல்லாம் உயர்வை தரக்கூடியதாக இந்த திருநீர் இருக்கிறது. அப்படிப்பட்ட திருநீர் தான் திரு ஆலவாயன் திருநீர். அந்த திரு ஆலவாய் என்று சொல்லக்கூடிய அந்த மதுரையில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய திருநீர் இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் தரக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு திருஞான சம்பந்தர். அடுத்து ஐந்தாவது பாடல் பாருங்க. பூச இனியது நீர். யாரெல்லாம் இந்த திருநீரை பூசிக்கிறாங்களோ, அந்த திரு ஆலவாயினுடைய திருநீரை பூசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பூசு பூசும்போது இனிமையை தரக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, புண்ணியத்தை வளர்ப்பது. புண்ணியமாவது நீர் நமக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தும், நம்முடைய பாவத்தை போக்கி புண்ணியத்தை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. பேச இனியது நீர். யாரெல்லாம் திருநீற்றை பற்றி பேசுகிறார்களோ அவங்களுக்கும் அது இனிமையை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, பெருந்தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீர். பெரிய தவம் செய்வாங்க இல்லையா முனிவர்கள், பெரிய தவம் செய்ய முனிவர்களுக்கெல்லாம் அந்த ஆசையை கெடுப்பது, ஆசையை அறுக்கக்கூடியதாக இந்த திருநீர் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்தமதாவது நீர். அந்தமம் அப்படின்னா முடிவு. அந்த முடிவான பேரின்ப நிலையை தரக்கூடியதாக இந்த திருநீர் இருக்கிறது. அந்த முனிவர்களுக்கெல்லாம் ஆசையை கெடுத்து அவங்க பேரின்பத்தை அடைவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த திருநீர். அது மட்டும் இல்லாமல் தேசம் புகழ்வது. இந்த தேசம்னா உலகம். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாராலையும் புகழப்படக்கூடியது எது அப்படின்னா அந்த திரு ஆலவாயான் என்று சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானுடைய திருநீர் தான். அப்போது அந்த திருநீர் பூசுவதற்கு இனிமையானது, புண்ணியத்தை வளர்க்கக்கூடியது, அது மட்டும் இல்லாமல் பேசுவதற்கு இனிமையானது, தவம் செய்கிற முனிவர்களுக்கெல்லாம் ஆசையை கெடுத்து அந்த பேரின்ப நிலையை அடைய வைப்பது, உலகத்தை இருக்க உலகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாராலையும் புகழக்கூடியது. அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியதான் இந்த திரு ஆலவாயன் திருநீரே அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்கிறாரு திருஞான சம்பந்தர். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.